கொஞ்ச நேரம்.
பரலோகந்தான் என் பேச்சு, பரிசுத்தந்தான் என் மூச்சு. பரலோகந்தான் என் பேச்சு, பரிசுத்தந்தான் என் மூச்சு. கொஞ்ச காலம் இந்த பூமியிலே, கொஞ்ச காலம் இந்த பூமியிலே, இயேசுவுக்காய் சுவிசேஷத்திற்காய், இயேசுவுக்காய் சுவிசேஷத்திற்காய். தானான தனனா தானானா தானான தனனா தானானா தானான தனனா தானானா தானான தனனா தானானா. என் இயேசு வருவார் மேகங்கள் நடுவே, என் இயேசு வருவார் மேகங்கள் நடுவே, என்னோடு சேர்த்து கொள்வார், என்னை கூடவே வைத்துக் கொள்வார், என்னை கூடவே வைத்துக் கொள்வார். தானான தனனா தானானா தானான தனனா தானானா தானான தனனா தானானா தானான தனனா தானானா.
தெரியுமா?
பெர்க்மான்ஸ் பாட்டு, பெர்க்மான்ஸ் தாத்தா பாட்டு.
நிறைய பாட்டு. நாங்களாம் ஒழுங்கா ரொம்ப நேரம் உங்க பாட்டு.
எதுக்கு இவ்வளோ தண்ணி?
சுத்தத்தை வச்சு சாப்பிட்டு சோறு ஒரு பருக்க கூட உள்ள போகல.
வற்றாத நீரூற்றை போலிருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போலிருப்பாய், கர்த்தரை நம்பி வாழ்ந்திருப்பாய், காலமெல்லாம் நீ செழித்திருப்பாய்.
ஆ? ஜோய்தா ஜோய் அவரா
கர்த்தரை நம்பி வாழ்ந்திருப்பாய், காலமெல்லாம் நீ செழித்திருப்பாய். வற்றாத நீரூற்றை போலிருப்பாய், வளமிக்க தோற்றத்தை போலிருப்பாய்.
அம்மா, சின்ன பிள்ளையா இருக்கும்போது உங்க பேர் என்ன? நானும் பேர் இருந்தா போகலாம்.
என் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடா,
அவருதான் எனக்கு ரெண்டு பேர் தான். வேற என்ன சொல்றது?
பேசுகிறேன் வினோத்தாவா வினோத்தாவா?
ஒரு நாளும் விலகிடா.
இன்னொரு பேர்.
நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடா, ஒரு நாளும் விலகிடா.
வாங்கிட்டு அதான் எங்க அப்பா வந்து
ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம்.
எனக்கு சொன்னாங்க. லாஸ்ட் வைக்க கொடுக்க கூட
ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம்.
அப்பா சொல்றாருல, இப்ப நாங்க சின்ன பிள்ளையில நடந்து நாங்க சொல்றோம்ல, அந்த மாதிரி எங்க அப்பா சொல்றாரு.
எதிர்காலம் நமக்குண்டு, எதற்கும் பயமில்லை.
வெறும் பொரியல், வெறும் கோஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க.
எதிர்காலம் நமக்குண்டு, எதற்கும் பயமில்லை. அதிகாரம் கையிலே, அதிகாரம் கையிலே, நாம் ஆளுவோம் தேசத்தை, நாம் ஆளுவோம் தேசத்தை.
தேங்காய் இருந்துச்சு, இன்னைக்கு தேங்காய் இல்லை.
ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம்.
தேங்காய், பீன்ஸு, பச்சை மிளகா ஒண்ணுதான் இருக்கு.
ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம்.
இருக்கிறத போட்டு இன்னும் பாதி கோஸ்.
நண்பனே கலங்காதே, நம்பிக்கை இழக்காதே. நண்பனே கலங்காதே, நம்பிக்கை இழக்காதே.
சாப்பிட்டுருந்தோம், பேசாம சாப்பிட்டுருந்தோம். காலி
கர்த்தரோ மாற்றுவார், கர்த்தரோ மாற்றுவார், நம் கவலையெல்லாம் நீக்குவார், நம் கவலை.
சோறு கொஞ்சம் கூட.